ஒரு அழகான கிராமத்துல மூர்த்திங்கிறவரு ஆட்டுக்கால் சூப்பு கடை வச்சிருந்தாரு. அவர் கடை தான் அந்த கிராமத்திலே ரொம்ப ஃபேமஸ்.
ஏயா என்னாச்சு இப்படி இருமிக்கிட்டே போறீங்க? எதுவும் உடம்புக்கு சரியில்லையா? அதை ஏன்பா கேட்குற, 2 நாளாக சளி பிடிச்சிட்டு உடம்பெல்லாம் அனத்தி எடுக்குது. உடம்பு எந்திரிக்க கூட முடியல. தொண்டையெல்லாம் அப்படி ஒரு கரகரன்ட்டு இருக்குது தெரியுமா? இதுக்கெல்லாம் போய் பயப்படாதீங்கய்யா. நம்ம ஊரில் தான் மூர்த்தி சூப்பு வச்சிருக்கிறான்ல, அந்த சூப்பை குடிச்சா தானாக சரியாயிரும். நீங்கள் வாங்க, உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியா? அவன் சூப்பை குடிச்சா சரியாயிருமா? அப்பனா வா, இப்போவே போய் குடிப்போம். என்னால் ஒன்றும் முடியலப்பா.
அவங்க ரெண்டு பேரும் அந்த மூர்த்தியோட சூப்பை குடிக்கலான்னு ஆவலா கிளம்புனாங்க.
மூர்த்தி, நல்லா காலோட சூப்பு கொடுப்பா. உன் சூப்பு எதமா இருக்கும். இவருக்கு 2 நாளாக சளி பிடிச்சிட்டு போகவே மாட்டேங்குதாம்மா.
அவனும் போய் அந்த சூப்பை எடுத்துட்டு வந்து கொடுக்கலான்ட்டு வந்தான்.
ஐயோ, நீங்கள் பயப்படாதீங்க. என் கடைக்கு வந்துட்டா எல்லா நோயாளிகளுக்கும் எல்லாமே சரியாயிரும். நீங்கள் இந்த சூப்பை குடிங்க, உங்களுக்கு தாராளமாக காய்ச்சல் சளியெல்லாம் விட்டு போயிடும். குடிக்கும்போதே நல்ல சுவை, தொண்டைக்கு எதமா இருக்கு மூர்த்தி. இதுதான் உன்னோட சூப்போட சிறப்பே, செம்மையா இருக்கு. ஆமாம் ஆமாம்ப்பா மூர்த்தி, இருமலுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இருமல் இப்போ கொஞ்சம் நின்றுருக்குது உன் சூப்பை குடிக்கவும். செம்மையா இருக்கு.
அவனோட சூப்புக்கு இப்படி எல்லாரும் அந்த கிராமத்துல இருக்கவங்க அடிமையா இருப்பாங்க.
வெறும் 10 ரூபா தான்ப்பா. ஆளுக்கு 10 10 ரூபாய்க்கு குடிச்சிருக்கீங்க. 20 ரூபா கொடுத்துருங்க என்ன? அடடே, இந்த கால் போட்ட சூப்பு வெறும் 10 ரூபா தானா? மற்ற கடையில எல்லாம் 50 ரூபா 20 ரூபான்னு கேட்பாங்க. பரவாயில்லையே. நம்ம கடை பல வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே யாரும் யாரையும் ஏமாத்திர மாட்டோம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் மலிவான விலையில தான் இந்த சூப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இவங்கெல்லாம் பேசுறத அந்த பக்கத்து ஊர்க்காரன் நின்று கேட்டுக்கிட்டு இருந்தான். எப்படிடா இவன் கடையை கெடுத்து விடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தான்.
அட, இவன் மட்டும் இந்த ஊருக்குள்ள இந்த சூப்பு கடையை வச்சு நல்லா பொழைச்சிக்கிட்டு இருக்கிறான். எப்படியாவது இவனை காலி பண்ண வச்சு இந்த கடையை நம்ம எடுத்துக்கணும்.
எல்லாரும் சாப்பிட்டு போற வரைக்கும் அவன் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தான். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு கடை எடுத்து போற டயத்துல அவன் வேக வேகமா வந்து அவன்கிட்ட சொல்லலான்னு வந்தான்.
ஐயா வாங்கய்யா, சூப்பு வெறும் 10 ரூபா தான், வாங்கி குடிங்க, சுவையா இருக்கும். இருப்பா, சூப்பெல்லாம் அப்புறமேலு வாங்கி குடிச்சுக்கலாம். நான் சொல்றத கேளு. நீ இப்படி 10 ரூபாய்க்கு இந்த சூப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு எப்படி லாபம் வரும்? நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா லாபம் வரும்ல. நீ இந்த மிச்ச மீதி சூப்பெல்லாம் குடிச்சிக்கிட்டு வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் தூக்கி அதிலே ஊற்று. சூப்பில் நிறைய தண்ணி கல.
ஐயா, என்னய்யா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது. நான் நேர்மையாக விற்கிறவன். என்கிட்ட அதெல்லாம் சொல்லாதீங்க. மற்றவங்க குடிக்கிற சூப் எடுத்து அதில் ஊற்றுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அப்படி செஞ்சாதான்ப்பா லாபம் வரும். நீ இப்படியே இருந்தனா ஒரு லாபத்தையும் பார்க்க முடியாது. அவங்க சூப்பு குடிச்சிட்டு வச்சுட்டு போகிறாங்கல்ல, அந்த சூப்பை எடுத்து அதிலே ஊற்று. அப்போ உனக்கு அது லாஸ் ஆகாது. தண்ணி இருந்தால் அதை எடுத்து நிறையா ஊற்றி விடு. எலும்பெல்லாம் அதுக்குள்ளே போடு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். அவனுக்கு ஒரே யோசனையாகவும் இருந்தது.
இவர் சொல்கிறதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி, நாளையிலேருந்து இதவே பண்ணுவோம். இத்தனை நாளைக்கு தான் நம்மளும் 10 ரூபாய்க்கு சூப்பை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது.
அடுத்த நாளானதுமே அவன் சொன்ன மாதிரியே பண்ணலான்னு நினச்சான் அவன். காலையில வந்ததுமே அந்த சூப்புல நிறைய தண்ணியை கலந்து வச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்பா, யாரும் பார்க்கல, தண்ணியை நிறைய கலந்துட வேண்டியதான். ஏப்பா மூர்த்தி, வழக்கம் போல் எனக்கு ஆட்டுக்கால் சூப்பை எடுத்துட்டு வாப்பா. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. சூப்பை குடிக்கவும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெம்பாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏப்பா மூர்த்தி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. உன் சூப்பு வழக்கத்துக்கு மாற சுவை கம்மியாக இருக்குது.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ஐயாவும் கிளம்பிட்டாரு.
எப்படி இருந்தா என்ன, நமக்கு லாபம் வந்தால் போதும். இந்த ஆள் குடிச்சிட்டு வச்சதையும் இந்த இதில் தூக்கி ஊற்றிட வேண்டியதான். ஒரு எலும்பு போட வேண்டிய அவசியம் இருக்காது யாருக்கும். இதை எடுத்துகிட்டு போட்டுற வேண்டியதுதான்.
அவர் குடிச்சு வச்ச சூப்பை திருப்பி எடுத்து அவன் அந்த சூப்பு பாத்திரத்திலே ஊத்திக்கிட்டு இருந்தான். அதையெல்லாம் வழக்கமா சூப்பு குடிக்க வரவன் ஒருத்தன் அதை கண்காணிச்சுட்டான்.
அப்பா, ஒரு வழியா அந்த சூப்பை கலந்தாச்சு. இன்னும் ஒரு எலும்பு போடுறது குறையும்ல, அதில் நமக்கு லாபம் வரும்ல. Super idea. அட பாவி, உன்னை நம்பி தானடா இத்தனை நாள் நாங்கள் இந்த கடையில் சூப்பு குடித்தோம். நீ மற்றவங்க குடித்ததை எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உன்னை நம்பி எத்தனை பேர் வந்து குடித்தாங்க. நான் கூட உன் கடையை நம்பி நிறையா பேர்த்த கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் நீ இந்த வேலை பார்ப்பேன்னு தெரியாது. இது எல்லாத்திட்டையும் போய் சொல்கிறேன். ஐயோயோ, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேயா. தயவு செஞ்சு ஊரில் இருக்கவங்ககிட்டலாம் சொல்லாதீங்க. என் கடையே கெட்டு போயிருயா. ப்ளீஸ்யா, என்னைய மன்னிச்சிருங்க. இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். உன்னையெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். விட்டா இந்த கிராமத்தில் இருக்கவங்களையெல்லாம் கொன்னாலும் கொன்றுவேன். இப்போவே போய் நான் எல்லாத்திட்டையும் சொல்லுவேன்.
அவனும் போய் ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டான். ஏன் உனக்கெல்லாம் இந்த வேலை? இப்படி சூப்புல மத்தவங்க குடிச்சதை கலக்குற உனக்கெல்லாம் அறிவே இல்லை. உன்னோட பிள்ளை குட்டியா இருந்தா இந்த மாதிரி சூப்பெல்லாம் கலந்து கொடுப்பியா? இவனை வெளியே அனுப்புங்க, அப்பதான் நம்ம கிராமமே நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இவனை முத
ஆமாப்பா,
ஆமா, இவனை
கடையை எடுக்க
சூப்புல தண்ணியை
கடையை எடுக்க
சொல்லுங்க.
கலந்து வச்சுக்க இருக்கியான்.
சொல்லுங்க.
நான் சொல்றதை கேளுங்க. அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்கான்ல, அவனால தான் இந்த சூப்பு கடையை நான் அந்த மாதிரி பண்ணுனேன். அவன் தான் அப்படி பண்ண ஐடியா கொடுத்தது.
அவன் ஐடியா கொடுத்தானா உன்னோட புத்தி எங்க போச்சு? அவன் எதுக்கு உன் கடையை எடுக்க வைக்கணும்? உனக்கு என்ன பைத்தியமா? தப்பு பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவன் மேல பழிய தூக்கி போடு. அவனு சோகமா அந்த இடத்த விட்டு கிளம்புனான்.
கொஞ்ச நாள் போனதுமே அந்த கடையை எடுக்க வச்சவன் அவனும் அந்த இடத்துல சூப்பு கடையை போட ஆரம்பிச்சிட்டான்.
வாங்க வாங்க சூப்பு, அதே 10 ரூபாய் ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் சூப்பு. இங்க வந்து எல்லாரும் குடிச்சிட்டு போங்கப்பா. வாங்க வாங்க வாங்க. அந்த மூர்த்தி உனைய தானே சொல்லிக்கிட்டு இருந்தா கடை எடுத்து வச்சேன்னு. நீயும் அதுக்கு தகுந்தாப்புல இங்கனக்குள்ள சூப்பு கடையை போட்டிருக்கிற. எப்படிப்பா? அப்ப நீ தான் அவனை கடையை எடுக்க வச்சுட்டு நீ போடணுங்கிறதுக்காக இப்படி ஏமாத்தினியா சொல்லு. ஐயா, அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. நான் எனக்கு வாய்ப்பு அமைஞ்சிச்சு, நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளவுதான். சரி சரிப்பா, அப்புறம் உன் இஷ்டம், நான் கிளம்புறேன்.
அந்த ஐயாவும் அதை சொல்லிட்டு கிராம மக்கள் எல்லாத்திட்டையும் சொல்லணும்னு வேகமாக போனாரு.
எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கு, இவன் தான் அந்த மூர்த்திட்ட அதை இதையும் சொல்லி அவனை ஏமாத்தி அந்த கடையை எடுக்க வச்சான்னு நினைக்கிறேன். இப்போ ஒய்யாரமா அவன் கடையை போட்டிருக்கிறான். அவன் புத்திசாலித்தனத்தால இவனை மழுங்க வச்சுட்டான் பாத்தியா? இதுக்கு தான் சொல்லுவார் பேச்சு கேட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் அவன் பாவம். ஆமாம், அவன் பாவம். அவனை போய் கூப்பிடுவோம். இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதேன்னு சொல்லி நம்ம ஊருக்குள்ளேயே அவனுக்கு கடை வச்சு கொடுத்துருவோம். அந்த வெளியூர்காரனை விரட்டிடுவோம்.
எல்லாரும் போய் அந்த வெளியூர்காரனை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏடா, நீ வந்து கடை போடுறதுக்கு அந்த ஆள் கடையை எப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கிற? எவ்வளவு தைரியம் உனக்கு இது? இப்படி மற்றவங்க வாழ்க்கையை சீரழிச்சு நீ வாழணும்னு நினைக்கிற, உனக்கெல்லாம் அந்த வாழ்க்கை நினைக்குமா?
அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் பயன்படுத்திக்கிட்டேன். அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவன் பயன்படுத்திக்கல. எப்படி வேணாலும் நம்ம வாய்ப்பை வாங்கிக்கலாம், தெரியும் தானே? நான் தப்பு சொன்னா அவன் கேட்பானா? அப்ப அவன் புத்தி எங்க போய் வச்சிருக்கிறான்?
ஓஹோ, அப்ப நீ தான் சொன்னேன்னு இதுல இருந்தே புரியுது. இந்த கடையை காலி பண்ணு இப்ப. ஆமா ஆமா, இவனை காலி பண்ண வைங்க.
ஆமா, இந்த கடையை காலி பண்ணல உன்னைய அடிச்சு துரத்த வேண்டியதா இருக்கும்.
இல்லைன்னா அடிச்சு நொறுக்கிடுவோம், ஒழுங்கா போடா. அவனும் பயந்துட்டு ஓடியே போயிட்டான் அந்த இடத்த விட்டு.
வாங்க எல்லாரும் போய் மூர்த்தியை கூப்பிட்டுட்டு வருவோம். இனிமேலாச்சும் இந்த மாதிரி தப்பா பண்ணாதேன்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்போவாது அவன் திருந்துவான் நிச்சயம்.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவனை போய் திரும்பவும் கடை போட கூப்பிட்டாங்க. அதுலேருந்து அந்த மாதிரி தப்பா அவன் பண்றதே இல்லை. சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான் அப்புறம்.